நியூ ஆக்ஷன், ஃப்ரெஷ் டீம், எல்லாரும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. அண்ட் ஒரு மேட்ச் தான் நடந்திருக்கு டோர்னமெண்ட்ல, இன்னும் கேம்ஸ் இருக்கு. எங்க பிளானிங் நார்மலா இருக்கும், ரொம்ப சிம்பிள் கிரிக்கெட் ஆடுவோம். ஸோ அதே அதே ப்ராசஸ் தான் ஃபாலோ பண்ணலாம்னு இருக்கோம் நாங்கள்.
ஃப்ரெஷர்ஸை ஹேண்டில் பண்றது எப்படி சார்?
ஃப்ரெஷர்ஸ் ஹேண்டில் பண்றது, ஃப்ரெஷர்ஸ் வந்து நிறைய தெரிஞ்ச பசங்க தான், ஆல்ரெடி கிரிக்கெட் நிறைய ஆடி இருக்காங்க அவங்கள. ஸோ அவங்க என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க, நான் அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன். பட் சொன்ன மாதிரி டைம் ஆகும் அட்ஜஸ்ட் ஆகுது. But more often than not freshers handle பண்றது இன்னும் ஈஸின்னு எனக்கு ஒரு ஒரு ஃபீலிங். ஏன்னா அவங்க ரெடியா இருப்பாங்க என்ன ரோல் கொடுத்தாலும் எடுக்க. ஸோ ஸோ நார்மல் எப்படி ஹேண்டில் பண்ணுவோமோ அதே மாதிரி தான்.
டிஎன்பிஎல் வந்து ரொம்ப இப்போ கரண்டா வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ எப்படி இருக்கு சார் கரண்டா, கடந்த சீசனுக்கு இந்த சீசன் கம்பேர் பண்ணும்போது?
ஸ்டாண்டர்ட் வந்து T N P L quality is always been good. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் ஐபிஎல் ஆடிருக்காங்க. ஸோ வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து தான் இருப்பாங்க எவ்ரி இயர். அண்ட் நிறைய பேர் வந்து இந்தியாவுக்கும் ஐபிஎல்க்கும் ஆடணும் வந்து பீப்புள்.
அடுத்த மூவ் எப்படி சார் நேற்று மேட்ச்க்கு கம்பேர்?
போன மேட்ச் என்ன பண்ணோமோ அதே மாதிரி தான் பண்ண பார்ப்போம். நத்திங் டிஃப்ரெண்டா ஒன்றும் பண்ண மாட்டோம். ஆம், அதே ப்ராசஸ் தான் ஃபாலோ பண்ணுவோம் நாங்கள். அதனால தான் சக்ஸஸ் கொடுத்துருக்கு லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ். அவ்வளோவா சேஞ்சஸ்லாம் பண்ணது இல்லை. ஒரு ரெண்டு லாஸ்ட்னாலலாம் சேஞ்சஸ் பண்ணதில்லை அவ்வளோவா. ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு அதே தான் ஃபாலோ பண்ண பார்ப்போம். ஒரு நாள் ரிசல்ட் வரல, கரெக்ட். பட் நாங்க ஒரு ப்ராசஸ் செட் பண்ணி இருக்கோம், அதே அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம்.
ஸோ கிரிக்கெட் பிளேயரை வந்து நேற்று ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்தில் வந்து பதினோரு பேர் இறந்துருந்தாங்க. ஸோ அந்த இது எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி கரெக்டு தான்?
சொல்லுங்க.
அது ஒரு மிகவும் கவலையான விடயம். அஹ் ஏனென்றால் அந்த அளவுக்கு ஊக்கம் கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸ்ல இருக்குது. ஆனால் அஹ், மக்கள் அஹ், நிதானமாக கவனமாக செயற்பட வேண்டும் என்பது எனது கருத்து.
சார்.
ஆமாம்.
ம், கண்டிப்பா அது கஷ்டமான விஷயம் தான் எல்லாருக்கும், அந்த மாதிரி பதினோரு பேர் ஆனது. பட் ஹாரி சார் சொன்ன மாதிரி கிரிக்கெட்டுக்கு அவ்வளோ ஒரு கிரேஸ் இருக்கு. அண்ட் அந்த மாதிரி மூமெண்ட்ல ஆப்வியஸ்லி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிடும். ஏன்னா அவ்வளோ ஜாய் இருந்தது. பட் ஆல் their families தான் எங்களுக்கும் கஷ்டமா இருக்கு. Feel sad for everybody. But இந்த மாதிரி அடுத்த வாட்டி நடக்கக்கூடாதுன்னு எல்லாம் வேண்டி.
Thank you. Thank you.